ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பருப்பு குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கிறேன். குக்கரில் ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கிறேன். அதை 2லேருந்து 3 டைம் தண்ணியில், நல்ல தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உப்பு தண்ணியில் கழுவுனீங்கன்னா பருப்பு வேகாது. அதனால் நல்ல தண்ணியில் நல்லா 2 டைம் இல்லை 3 டைம் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியில் நான் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு ஒரு கிளாஸ் பருப்புக்கு 2.5 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். 2.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து ஒரு பெரிய மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கீறி இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு 5 மிளகாய், காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள், அரை டீஸ்பூன் சீரகம், இது கூட கொஞ்சம் காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு 5லேருந்து 7 விசில் அடிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5 விசில் அடிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். பருப்பு நல்லாவே வெந்திருக்கு. இப்போது இதே மாதிரி ஒரு மத்து இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா அப்படி மசிச்சு விட்டிங்கன்னா பருப்பு எல்லாமே மசிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சிடணும். மசிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு உங்களுக்கு திக்காக வேணும்னா ஒரு கிளாஸ் இல்லைன்னா அரை கிளாஸ் போதும். கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் உங்களுக்கு பருப்பு குழம்பு வேணும் அப்படின்னா ஒரு 1.5-2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பு குழம்புக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்த பருப்பு பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்கணும். இப்போ இதை நம்ம பருப்பு குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.